கூட்டணிக்கான கட்சிகளை முடிவு செய்ய EPSக்கு மட்டுமே அதிகாரம் அளித்து அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் மொத்தம் 16 தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. Thiruparankundram விவகாரத்தில் நீதிபதி சுவாமிநாதனை தேச விரோத சக்திகள் சோசியல் மீடியா மூலம் மிரட்டுவதாகவும் பொதுவெளியில் அவதூறு பரப்புவதாகவும் நடிகையும் பாஜக நிர்வாகியுமான கஸ்தூரி குற்றம் சாட்டியுள்ளார். திமுக அரசின் ஊழல்களை அத்துமீறல்களை அம்பலப்படுத்தும் ஊடகவியலாளர்களின் குரல் வளையை நெரிக்கும் போக்கை திமுக அரசு கைவிடுவதாக தெரியவில்லை என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். நீதிபதி மீதான குற்றச்சாட்டு ஒரு தீர்ப்புக்காக லோக்சபாவில் கொண்டு வருவது நீதித்துறையை இழிவுபடுத்துவது போன்றது என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். வாரணாசியில் காசி தமிழ் சங்கமம் 4.0 நிகழ்ச்சி கடந்த டிசம்பர் 2 முதல் நடந்து வருகிறது. இந்நிகழ்ச்சியில் பேசிய அண்ணாமலை, மொழி அரசியலை ஒழிக்க வேண்டும். யூபியை சேர்ந்த 1000 மாணவர்கள் தமிழகம் வந்து சிறு சிறு தமிழ் வார்த்தைகளை கற்க உள்ளனர். உத்தரப்பிரதேச மக்கள் நம்மை சகோதரனாக பார்க்கின்றனர். இது குறித்து புரிதல் இங்கு சிலருக்கு இருக்க வேண்டும் என அண்ணாமலை தெரிவித்தார்.
எந்த அளவுக்கு பாரதம் ஏக் பாரத் ஸ்ரேஷ்ட் பாரத், ஒரே பாரதமாக இருக்கிறது. அது யூபியில யோகி ஆதித்யநாத்ஜி அவர்கள் சொல்லி இருக்கின்றார். அது மட்டுமில்லை, இந்த ஆண்டு யூபியிலிருந்து மாணவர்கள் 1000 மாணவர்கள் தமிழகத்திற்கு வர இருக்கிறாங்க. Central Institute of Classical Tamil, நம்முடைய தரமணி சென்னையில. அவங்க இங்க இருக்கக்கூடிய ஹிந்தி பேசக்கூடிய மாணவர்கள் தமிழகத்துல வந்து நம்முடைய சொந்தங்களை எல்லாம் பார்த்து சிறு சிறு தமிழ் வார்த்தைகளையும் கற்றுக்கொள்ள இருக்கின்றார்கள். அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த மொழி அரசியலை நீங்கள் உடைக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். மொழி என்பது மக்களை இணைப்பதற்காக மட்டும்தான் இருக்க வேண்டும். Language is there only to unite people, not to divide people.
தமிழகம் என்றைக்குமே டில்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எந்த ஷா வந்தால் என்ன, எத்தனை திட்டம் போட்டால் என்ன, டில்லி பாதுஷா என்ற நினைப்போடு தமிழகத்துக்கு வர நினைத்தால் ஒவ்வொரு ஓட்டுச்சாவடியிலும் எங்களது கருப்பு சிவப்பு படை உங்களுக்கு தக்க பாடம் புகட்டும். தமிழகம் என்றைக்குமே ஆணவம் பிடித்த டில்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணி 210 இடங்களில் வெல்லும் என பொதுக்குழுவில் பேசுகையில் அதிமுக பொதுச் செயலாளர் EPS தெரிவித்துள்ளார். யுனெஸ்கோ எனப்படும் ஐநா சபையின் கல்வி, அறிவியல், கலாச்சார அமைப்பு பாரம்பரிய சின்னத்தின் சரித்திர காலம், கலைப்படைப்பு தன்மை உள்ளிட்ட சிறப்புகளின் அடிப்படையில் சர்வதேச பாரம்பரிய நினைவு சின்னங்களுக்கு அங்கீகாரம் வழங்கி வருகிறது. அந்த வகையில் யுனெஸ்கோவின் கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் இந்துக்களின் தீபாவளி பண்டிகையும் சேர்க்கப்பட்டுள்ளதாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் அறிவித்துள்ளார்.
Deepavali is one of the grandest and most popular festivals that unites communities, families, and individuals across the length and breadth of India and the diaspora.
வளர்ந்த நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இந்தியாவில் ரயில் டிக்கெட்டுகளின் விலை மிகவும் குறைவு என லோக்சபாவில் பேசிய மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
Thiruparankundram மலை மீது தீபம் ஏற்ற அனுமதித்ததற்காக நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய விரும்புகிறார்கள் என லோக்சபாவில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார்.
मान्यवर, कोई जज आजादी के इतने साल में नहीं हुआ है मान्यवर कि कोई जज एक जजमेंट दे तो जज के खिलाफ इंपीचमेंट लेकर आते हैं। अपनी वोट बैंक को एड्रेस करने के लिए इंपीचमेंट लेकर आते हैं मान्यवर। और ये सारे ने तो साइन कर दिया, साथ ही साथ उद्धव जी ने भी साइन कर दिया। उद्धव जी, जजमेंट क्या है? एक पहाड़ी पर मान्यता है कि यहां सबसे ऊपर दिया जलाया जाए। मान्यवर, ये वोट बैंक को संभालने के लिए एक हाईकोर्ट के जज के सामने इंपीचमेंट लेकर आए हैं। देश की जनता उनको मदद नहीं करे।
ரோஹிங்கியா அகதிகள் குறித்து கருத்து தெரிவித்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்துக்கு எதிராக கருத்து வெளியிடுவதற்கு முன்னாள் நீதிபதிகள் குழு கண்டனம் தெரிவித்துள்ளது. Parliament கூட்டத்தொடரை புறக்கணித்துவிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் ஜெர்மனி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதை பாஜக கடுமையாக விமர்சித்துள்ளது. சுற்றுலாவுக்கான தலைவர் என்பதை ராகுல் மீண்டும் ஒருமுறை நிரூபித்து விட்டதாக விமர்சனம் செய்துள்ளனர். காங்கிரஸ் தோல்வியடைவதற்கு வாக்காளர் பட்டியலோ மின்னணு ஓட்டு இயந்திரமோ காரணமல்ல, அந்த கட்சியின் தலைமைதான் காரணம் என லோக்சபாவில் அமித்ஷா பேசினார். லோக்சபாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வழங்கிய உரையை அருமையான பேச்சு என்று பிரதமர் மோடி பாராட்டியுள்ளார். அவரது பேச்சு அரசின் நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்தியது எனவும் தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார்.
அக்னி போன்ற தேசபக்தி நிறைந்த கவிதைகளால் சுதந்திர வேட்கையை தூண்டியவர் பாரதி என்று பாரதியின் 143வது பிறந்த நாளையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். RSS Hindu சமுதாயத்தினரை முன்னேற்றுவதற்கான அமைப்பு, வேறு எந்த மதத்துக்கும் எதிரானது கிடையாது என RSS தலைவர் மோகன் பகவத் பேச்சு. இந்தியா வந்துள்ள இத்தாலியின் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான ஆண்டோனியா தஜானி டில்லியில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். அப்போது பயங்கரவாதத்திற்கு நிதியளிப்பதை எதிர்த்து போராடுவதற்கு இந்தியா, இத்தாலி ஆகிய இரு நாடுகளும் இணைந்து செயல்படுகின்றன என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். 16 வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக வலைதளம் பயன்படுத்த தடை விதித்தது குறித்து ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பனீஸ் வெளியிட்டுள்ள வீடியோவில் குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்தை கொடுக்கிறோம் என தெரிவித்துள்ளார். இந்திய பயணத்தை நினைவு கூர்ந்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வேற்றுமையில் ஒற்றுமை காணும் தன்மையை பாராட்டி கருத்து தெரிவித்துள்ளார். $1 மில்லியன் கோல்டு கார்டு விசாவை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிமுகப்படுத்தினார். இந்த விசா அமெரிக்க நிறுவனங்கள் திறமையானவர்களை தக்க வைத்துக் கொள்ள அனுமதிக்கிறது. இதை அப்படியே பரட்டி பரட்டி பண்ணின்னு உட்காந்துருக்காங்க.